அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்று கர்பலா பாலைவனம் கண்ணீர் வரலாறின் கூட்டத்தின் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் ஏ முகமது அல்தாஃப் அவர்களே மற்றும் முன்னிலை வகித்திருக்கும் சிராஜுதீன் அவர்களே, அப்துல் ஹாஜி அவர்களே, ஆட்டோ யூசுப் அவர்களே, சையத் அவர்களே, சையத் ஃபக்ருதீன் அவர்களே, அபு என்ற அப்துல் என்ற அபு அவர்களே, இஸ்மாயில் அவர்களே, இம்தியாஸ் அவர்களே, ரசாக் அவர்களே, ஃபர்ஹான் அவர்களே, இஷாத் அவர்களே, இர்ஃபான் அவர்களே, அஜ்மல் அவர்களே, பாபா இம்தியாஸ் அவர்களே, ரஷீத் கான் அவர்களே, இதாயத்துல்லா கான் அவர்களே, ஃபஹீம் ஃபஹீம் அவர்களே, ஜமீல் அவர்களே, அமான் அவர்களே, நூர் அவர்களே, அமீன் அவர்களே, சலீம் அவர்களே, இந்த கூட்டத்தின் சிறப்பிலை ஆற்றிருக்கும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில இணை பொதுச் செயலாளர் அண்ணன் எம்பி முகமது நாசர் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில அமைப்பாளர் மௌலானா மௌலவி எம் சுலைமான் மன்பை அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில பொருளாளர் எஸ் சையத் கவுஸ் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில துணைத் தலைவர் மௌலானா முகமது இம் இம்ரான் ஷரீஃப் ஆமிரி அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில துணைத் தலைவர் பூவை யாசின் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செயலாளர் சையத் கரீம் அலிஷா தங்கள் ஆலிம் மஹவி அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில அமைப்பு செயலாளர் ரஹீம் கான் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செயலர் எம்எம்டி அக்பர் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செயலாளர் ஜெட் ஃபிர்தோஸ் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் ஜே கரீம் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செயலாளர் அசர் கான் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் முகமது ஆகில் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மாநில விளையாட்டு அணி தலைவர் முகமது ஹுசேன் அவர்களே மற்றும் மாவட்ட மாநில நிர்வாகி ஒன்றிய அனைவருக்கும் என் மீதும் இங்கே அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் இறைவனுடன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இன்று மொஹரம் மாதம் வந்துவிட்டது. மொஹரம் மாதத்தில் என்னென்ன சிறப்பு என்று இந்த மேடையில் உலமா பெரு பெருமக்கள் உங்களுக்கு தெ- தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஏனால் குரான் ஹதீஸோடு தான் மார்க்கம் பேச வேண்டும். ஏன்னால் இங்கே பேசிட்டா கூட நாளைக்கு அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லணும். அதனால் அந்த விஷயத்துக்கு அவங்க இருக்காங்க. இந்த உலகத்திற்கு இந்த உலகத்தில் நம்ம தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துக்கு முஸ்லிம்களுக்கு தேவைப்பட்ட விஷயங்களுக்கு தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச்செயலாளர் நான் இருக்கிறேன். அன்பார்ந்த சாருகளே, நீங்கள் இங்கே அமர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். ஒரு பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டமோ பொதுக்கூட்டமோ வச்சிங்க, நீங்கள் அமர்ந்து இருக்கீங்க. இதுக்கு கூலி அல்லாஹ் கொடுப்பான், இம்மையிலும் கொடுப்பான், மறுமையிலும் கொடுப்பான். ஏனால் இந்த தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்னன்னா சமூக அமைப்பு. இறைவனுக்கும் இறைவனுக்கு இறக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷஹதாக்கள், அன்பியாக்கள் ஆக்கப்பட்ட சுன்னத். அந்த சுன்னத் ஜமாத் கொள்கைக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். இதுக்கு கூலி கொடுக்கறதுக்கு ஒரே தகுதி, ஒரே ஆள் யார் என்றால் அல்லாஹ் தான். அல்லாஹ் தவிர வேற யாரும் இல்லை. நாம் எல்லாம் ஒரு அடியார்கள். இது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்று இந்த உலகத்துக்கு ஒரு பிளாட்ஃபாரமாக, ஒரு லெட்டர் பேடுக்கு, ஒரு விசிட்டிங் கார்டுக்கு ஒரு அமைப்பாக நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம் தவிர, நல்லா புரிஞ்சுங்க. ஆனால் இதோட கொள்கை சில பேர் நினைக்காங்க, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்றால் என்ன, அவங்க வருவாங்க, பேசுவாங்க, கொள்வாங்க, மற்ற கட்சியிலலாம் போனாங்களா நம்ம பதவி கொடுப்பாங்க, நமக்கு நாளைக்கு வந்து வேறு விஷயம் இருந்தாலும் ஜேசி, டிசி, மினிஸ்டர், சிஎம் வரைக்கும் பேசுவாங்கன்னாங்க. ஆனால் மறுமை என்று ஒன்று இருக்குது. அந்த மறுமையில் பேசக்கூடிய ஒரே அமைப்பு எதுனால் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் தான். ஏனால் அகல பைத்தோட அங்கீகாரம் பெற்றது தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். அகல பைத்தோட கைப்பிடித்து கொண்டு நான் சுல்மான் மண்பாய் அதை சொன்னாங்க, கடைசி நேரம் அல்லாவிடம் மறுமையில் நின்று கடைசி நேரம் வரைக்கும் அல்லாவிடம் மண்பாரி நரகத்தில் யார் யார் இருக்கார்கள், யாரும் இல்லை சொன்ன பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்து செல்வார்கள். அந்த வாரிசுதாரர்கள் கையில் தான் நம்ம எல்லாம் பைத்தாயிருக்கோம். அந்த அகல பைத்தில் வாரிசுதார் தான் நம்ம எல்லாம். ஆனால் இந்த உலகத்திலே தான் வந்து இந்த மினிஸ்டர், எம்எல்ஏ பதவி, பதம் எல்லாமே இந்த உலகத்துக்கு பின்னால் அதெல்லாம் யாருதும் நடக்காது. நீங்கள் மரணித்த பின்னால் கபர்ஸ்தானில் அவங்களை இறக்கி விட்டு அல் ஃபாத்தியான்ற ஒரு ஃபாத்தியா ஓதிட்டு நாற்பது அடி தூரம் வந்து நின்றுட்டு அப்புறமா வந்து நின்று ஒரு ஃபாத்தியா ஓதி வந்துடுவாங்க. அதோட உங்கள் கதை முடிஞ்சிடுச்சு. அந்த கபரிலும் இம் அருமையிலும் உங்களுக்காக வாதாடக்கூடியதுதான் அகல பைத். அந்த அகல பைத்தில் ஆரம்பிக்கப்பட்டதால் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். அன்பார்ந்த சகோதரர்களே, நல்லா புரிஞ்சுங்க ஒரு விஷயம். ரெண்டாவது, உலக நடப்பு வரலாம். இந்த உலகத்தில் இந்தியா திருநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் பெற்றது. அந்த சுதந்திரம் பெற்றதுக்கு முக்கியமான ஒரு பங்கு வகித்தது இஸ்லாமியர்கள் தான், முஸ்லிம்கள் தான். உலகத்தில் மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பாராளுமன்றம் நடக்குது, டெல்லியில் நடக்குது. அந்த பாராளுமன்றம் நடக்கிற இடத்துல இந்தியா கேட்டில் எடுத்துட்டிங்கன்னா எண்பது பர்சன்ட் பேர் முஸ்லீமாக தான் இருக்கும் அந்த இந்தியா கேட்டில்.
ஏன்னா முஸ்லிம்களோட தியாகங்கள், முஸ்லிம்கள் பண்ண இந்த இந்திய சுதந்திரத்துக்காக ரத்தம் சிந்தினார்கள், உயிரை கொடுத்தார்கள், பணத்தை கொடுத்தார்கள், பொருளாதாரத்தை கொடுத்தார்கள், எல்லாம் அள்ளி வீசி இந்த இந்திய சுதந்திரத்தை பெற்று பங்கு வகித்தது தான் முஸ்லிம்களோட மிக பங்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுக்கு வந்து நாதி இல்லாமல் நிற்கிறோம். முஸ்லிம்கள் ரெண்டா கட்ட மனிதராக நிற்கிறோம். முஸ்லிம்கள் தீவிரவாதியாக நிற்கிறோம். முஸ்லிம்கள் எதனா ஒன்று என்றால் யாரும் வந்து வேடிக்கை பார்க்க தான் செய்கிறாங்க. ஆனால் இந்தியா திருநாட்டில் முஸ்லிம்கள் அண்ணன் தம்பியாக இருந்தோம், மாமா மச்சானாக இருந்தோம், மஹபத்தை அன்பா வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு அமைப்பு வந்தது, அதுதான் ஆர்எஸ்எஸ். அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்துதான் பல கொள்கைகள், பல பிரச்சனைகள் உருவாக்கி, இந்து முஸ்லிம்கள் பிரச்சனைகள் உருவாக்கி அங்கங்க முஸ்லிம்கள் பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, முஸ்லிம்களை கொல்லப்படுகிறது, முஸ்லிம்கள் சிறைச்சாலை தள்ளி நசுக்கப்படுக உடைக்கப்படுகிறார்கள். எடுத்துங்க, ரமதான் மாதத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூபியில் ரமதான் மாதத்தில் யூபியில் இருக்க முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அரசு என்ன செஞ்சதுன்னா, ரம்ஜான் மாதத்தில் ஹோலின்ற பண்டிகை வந்த நேரத்தில் அந்த ஹோலி பண்டிகைக்காக முஸ்லீம்கள் எல்லாம் பள்ளிவாசல் மூடுங்கன்னாங்க. முஸ்லீம்கள் பள்ளிவாசல் மூடணுன்னாங்க. ஆனால் அந்த தினம் வெள்ளிக்கிழமை, முஸ்லிம்களுக்கு முக்கியமான நாள் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமைக்கு உங்கள் தொழுகை மூன்று மணிக்கு மேலே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். எங்களோட வக்து என்ன இருக்கும், எந்த நேரமும் அந்த நேரத்தை இறைவன் நம்ம கொண்டா தொழுக வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும். ஆனால் அங்க நடக்கிற பிஜேபி அரச நடக்கக்கூடிய அந்த யோகி ஆதித்யன் அரசு நடக்கக்கூடிய யூபியில முஸ்லிம்களை பொய் வழக்கில் போட்டு ரமதான் மாதம் கூட பார்க்காம மேல அந்த ஹோலி தண்ணியை ஊற்றி விட்டு வீணாக பிரச்சனை இழுத்து முஸ்லிம்களை சுட்டாங்க ஆர்எஸ்எஸ் காரங்க. அவங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. முஸ்லிம்கள் வீடை சூறாடினாங்க, அவங்களெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. முஸ்லிம்கள் பள்ளிவாசலை இடித்தாங்க, எல்லாம் ஒண்ணுமே பண்ணல. எல்லாமே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் சொல்றேன் நான் இந்த விஷயமே, உங்களுக்குள்ள ஒற்றுமை வரணும். உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். நம்ம உங்களுக்குன்னா நமக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறோம். நமக்குள்ள என்னைக்கு ஒரு ஒற்றுமை இருக்கிறதோ அன்னைக்கு தை கை தட்டினா ஓசை வரணும். ஒருத்தன் கை தட்டினா ஓசை வராது. நூறு பை கை தட்டுங்க, சும்மா கை தட்டுங்க பார்க்கலாம், கை தட்டுங்க எப்படி வருது? அப்போ கூட சில பேர் வந்து வேடிக்கை பார்த்து தான் நினைக்கிறீங்க. அப்போ நீங்கள் எதுக்கு விஷயம் இல்லை, கை தட்டுங்கய்யா நல்லா. ஆ இந்த சத்தம் எப்படி வருது? அப்போ அவன் எல்லாம் சேர்ந்தாதானே சத்தம் வருது. ஒருத்த அக்ரம் கான் ஒருத்த மட்டும் தட்டியிருந்தா சவுண்டு வருதுமா? வராது. எல்லாமே சுன்னத் ஜமாத்துக்காரங்க தான். எல்லாமே ஜும்மாக்கு போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணி தொழுது வரக்கூடியவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு நேசிக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் பக்கத்து வீடு எரிகிறது, நம்ம வீடு எரியலன்னு சொல்லி நிற்கிறது வந்து முட்டாள்தனம். இன்னைக்கு பீகாரில் நடக்குதுன்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பார்த்துங்க. இப்போ ஒரு சில பேரில் வந்து ஒரு சில லிஸ்ட்டெல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. எங்களை மாதிரி ஆளெல்லாம் என்ன பண்ணிட்டாங்களா, பெரிய லிஸ்ட்டு வச்சு வச்சிட்டாங்க, சரிங்களா? ஏன்னா சென்ட்ரலில் ஸ்டேட் வந்து கர்நாடக ஸ்டாலின் கவர்மெண்ட் நடக்குது, ஸ்டேட்டில் வந்து லிஸ்ட்டு வச்சு வச்சிட்டாங்க. எல்லா முஸ்லீம் தலைவர்களும் எல்லா முஸ்லீம்கள் துடிப்பாக யார் யார் இருக்காங்களோ அவங்க லிஸ்டெல்லாம் பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது. ஏன் இது சொல்கிறேன்னா, நம்மளாம் அதில் பயப்பில்லை. எரணமும் மரணமும் அல்லாவை தவிர வேற எவனாலும் நாட முடியாது. மரணம் என்றது அல்லாஹ் தலையெழுத்துல என்று எழுதிவிட்டானோ அன்றைக்கு முடிந்தே தீரும். ஏன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை வெட்டினாங்க எம்எம்டி காலில் வச்சு. ஆனால் அன்னைக்கே என்னோட மவுத்து இருந்தால் அன்றைக்கே நான் மரணித்து இருக்கணும். அல்லாஹ் என்னோட ரிசுக்கு இந்த ஊரில் உலகத்தில் வச்சுன்னுக்கிறான். என்னோட ரிசுக்கு அல்லாஹ் என்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கானோ அன்று வரைக்கும் என்னை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. எரணம், என்னோட எரணம் இங்கே இருந்தால் கண்டிப்பாக சாப்பிட்டே தீருவேன். என்னோட எரணம் உள்ளே இருக்குதுன்னா அது உள்ளே சாப்பிட்டே தீரணும். அல்லாஹ் நாடினதான் நடக்கும், அல்லாஹ் நாடின தவிர வேற நடக்காது. ஆனால் நம்மளாம் நான் நினச்சிக்கிறோம், பயந்து வந்து செத்துடுக்கிறோம். வாழ்ந்தாலும் வீரனா வாழணும். அதுதான் சொன்னாங்க ஈரான் பற்றி. ஈரானை வந்து கொள்கையை ஏற்றுக்க முடியாது, ஏன்னா துரோகி. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் முஸ்லீம்களுக்காக மிகப்பெரிய ஒரு போர் நடத்துனாங்க. அந்த போருக்கு நின்று மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டாது அல்லாஹ்வோட உதவி கொண்டு. அதில் வந்து நம்ம ஏற்றுக்கலாம். இந்த விஷயம் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம வந்து அவன் என்ன சொன்னான், அல்லாஹ் நான் போரை நிறுத்த மாட்டோம், அல்லாஹ் நாடிட்டா நாங்கள் நிறுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலை சுத்தி சுத்தி அடிச்சான். அமெரிக்காவும் வந்து மூணு குண்டு போட்ட ரெண்டு குண்டு போட்டேன்னா கடைசியில் என்ன பண்ண, உன்னை அடிக்காம நான் போறேன் வந்து சமரச பேசிக்கே வரமாட்டான்னு சொல்லிட்டு கத்தார் உள்ள பூந்து அடிச்சான். அப்புறம் வா பேசி வார்த்தைக்குன்ட்டான். ஏன் இது சொல்றேன்னா, அல்லாஹ் மேல தவக்கல் வைக்கணும். இறைவனாண்டா தவக்கல் இல்லை, அல்லாஹ் மேல தவக்கல் வச்சா நாடுறதா நடக்கும். நம்ம தக்தீர்ல நம்ம கார்ல போனோம்னு அல்லாஹ் நாடிட்டான்னா, நம்ம தக்தீர்ல நமக்கு என்ன உணவு அல்லாஹ் நாடி இருக்கானோ அந்த உணவு சாப்பிட்டால் தீரணும். என்னெல்லாம் உடம்புல தேய்ச்சிட்டு மண் இருக்கிற இடத்துல உருண்டு உருண்டு பெட்டினாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும்.
நீங்கள் எவ்வளோ மண், ரெண்டு லோடு மண் உங்கள் மேலே தூக்கி போட்டுனாலும் நீங்கள் உள்ளே போய் சொருகிக்கலாம், தவிர அந்த மண் ஒட்டாது. ஏன்னா அல்லாஹ் நாள்ல. அப்போ அல்லாவோட நாட்டம் என்ன இருக்குது, அந்த நாட்டத்தோட தான் எதுவுமே நடக்கும். இன்றைய வரைக்கும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துன்னு போயின்னுக்கிறேன். இப்போ கூட மிகப்பெரிய ஒரு வட மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு ஊர்வலமாக இருக்குது. ஆம்பூர், வானம்பாடி, குடியாத்தம் எல்லாம் சரிங்களா, நல்லா அல்லாஹ் இருந்து போயிருக்கான். ஆனால் யாரும் இல்லை, தவக்கல்து அல்லா, தவக்கல்து அல்லா, அல்லா நாடுறதான் நடக்கும். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தேன். கங்கை கொண்டான்ல வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த கங்கை கொண்டான் போராட்டம் நடத்திட்டோம்ல, அந்த கங்கை கொண்டான் போராட்டம் நடத்த டைம்ல போலீஸ் வந்து காட்டு மிராண்டனாம லட்டி சார்ஜ் பண்ணாங்க. வேல்முருகன்லாம் பார்க்கல, அடிக்கு பின்னிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இந்த தொப்பியும் அந்த தாடி தான் நின்னுது எனக்கு. அந்த இடத்துல அந்த லட்டி சார்ஜ் பண்ணவங்கள கை நீட்டானே என்னை அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு முஸ்லீம் என்ற அல்லாஹ் அவங்களுக்கு அச்சத்தை கொடுத்து என்னை விட்டுட்டாங்க. அந்த இடத்துல அடிபட்டு ரத்த சிந்து கடந்த ரெண்டு பேரை மேலே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடின வேணாம். ஏன் இது சொல்றேன்னா, அல்லாஹ்வோட நாட்டங்கள் என்ன என்ன நடக்கணுமோ அதை நடந்தே தீரும். அது யாருனாலும் மாற்றம் கிடையாது, யாருனாலும் மாற்ற முடியாது. நீங்க ஏன் பயப்படுறீங்க நான் கேட்குறேன். உங்களோட ரிசுக்கு, உங்களோட மரணம் எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு எழுதிட்டான். என்னைக்கு உங்கள் தாய் வயிற்றில் நீங்க வந்து விட்டீர்களோ அன்னைக்கு அல்லாஹ் உங்களுக்கு எழுதிட்டான். என்ன எழுதிட்டான்? உங்க ரிசுக்கு எழுதிட்டான், உங்களை மரணம் எழுதிட்டான், புரியுங்களா? நீங்க எங்க வாழ போறது எழுதிட்டான், நீங்க எங்க மரணிக்க போறது அல்லாஹ் எழுதிட்டான், எந்த மண்ணில நீங்களை புதைக்க போறதும் அல்லாஹ் எழுதிட்டான். அது மக்காலேயோ இல்லை இங்க இருக்கிற வேசாப்பாடி கபஸ்தான்லேயோ இல்லை பொர்சோக்கா கபஸ்தான்லேயோ எந்த கபஸ்தானில் அல்லாஹ் நாடு இருக்கானோ அந்த நாட்டு அந்த அந்த இடத்துல நம்மளை வந்து அடக்கம் செய்யப்படும். ஏன்னா அல்லாஹ் நாடிட்டான். ஏன் இந்த விஷயம் சொல்றேன்னா, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நல்லா வச்சுக்கிறான். தொழில் துறையில் நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள் நல்லா வச்சுக்கிறான். நம்ம எல்லாம் ஒன்றாக இருந்து இஸ்லாமிற்காக, சகோதரத்துக்காக நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே நல்லா சிந்திச்சு பாருங்க, நம்ம பிள்ளைகள் வந்து கவனிக்கிறது இல்லை. சில பேர் வந்து வேலைக்கு போகிறோம், வரோம், கஷ்டப்படுறோம். நம்ம பிள்ளை, பெண் பிள்ளை என்ன படிக்குது, நம்ம பிள்ளை என்ன ப பண்ணுறா, அதெல்லாம் யாரும் கவனிக்கிறது இல்லை. ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா மன கஷ்டமாகுது. சில பேர் காலேஜுக்கு போகிறாங்க, இதில் போகிறான்னு சொல்லிட்டு லவ் பண்ணிட்டு போயிட்டு வந்து மாற்று சமுதாய சகோதரர்கள் போய் சேர்ந்து திருமணம் பண்ணிட்டு தன் தகப்பனுக்கு வந்து அன்றைக்கி வந்து மனநோவாக ஒரு கஷ்டத்தை கொடுத்துன்னு இருக்காங்க நம்ம சமுதாயம். ஏன்னா அது நம்ம தப்பு. நம்ம நம்ம பிள்ளைகளை நல்லா வளர்க்கணும். இன்னைக்கு அக்ரம் கான் இருப்பான், நாளைக்கு நீங்கள் யாருன்னா தலைவராக இருக்கலாம். ஏன்னா சுன்னத் ஜமாத்துக்கு அந்த விஷயம் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து இது வந்து சொல்கிறேன். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், மொஹபத்தாக சொல்கிறேன், அன்பாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் நல்லா வேலைக்கு போங்க, நல்லா துணிமணி போடுங்க, நல்லா இருங்க. ஆனால் முகப்பத்தா இருங்க. நமக்குள்ளே சந்தோஷத்தில் இல்லாமல் நம்ம யார் அவனும் அண்ணன் தான் தம்பி தான், நமக்குள்ளே நல்லா மொஹபத்தாக சந்தோஷமாக வாழ்ந்தாதான் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஏன்னா நிறையா பேசலாம், மழை வர சொட்டு சொட்டு சொட்டுது, என்ன இது ஒரு ஓதணும், துவா செய்யணும், அப்புறம் இது எல்லாம் இருக்குது. அதனால் வந்து என் உரையை முடிச்சு கொடுங்க. ஏன்னா உலமாக்கள்லாம் பேசிட்டாங்க, எனக்கு பேசுறதுக்கு சரியான ஒரு இது இல்லை. அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் என் உரையை முடித்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இங்கே வந்து இன்னொரு விஷயத்தை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்ன விஷயம்னா, நிர்வாகிகள் வந்து போட்டிருக்காங்க. அந்த நிர்வாகிகள் அறிவிச்சிடுறேன். உங்கள் நியமன சான்றிதழ் வந்து வந்துடும். எஸ்ஏ அஸ்மத் அலி, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மத்திய சென்னை மா மாவட்ட மேற்கு மாவட்ட துணை செயலாளர். எஸ் ரஷீத் கான், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சென்னை மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர். ஜாஃபர், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வடசென்னை மாவட்ட துணை செயலாளர். அப்துல் அலீம், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர். முகமது ரஃபி, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் மத்திய சென்னை மாவட்ட துணை செயலாளர். சதாம் அலி கான், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வடசென்னை மேற்கு மாவட்ட பெரம்பூர் பகுதி தலைவர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மஜீத், வடசென்னை மேற்கு மாவட்ட துணை செயலாளர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் பி எம் பாஷா, தம் மேற்கு வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர். துராபுதீன், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வடசென்னை மாவட்ட கொளத்தூர் பகுதி தலைவர். இவங்கெல்லாம் வந்து பொறுப்பு போட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நியமன சான்றிதழ் தலைமையில் வந்து உங்களெல்லாம் இன்ஷா அல்லாஹ் மீட்டிங் வச்சு கூப்பிடுவோம். அங்கே அங்கே உங்களோட நியமன சான்றிதழ் கொடுக்கப்படும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி உரையை முடித்துக் கொடுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.